Hello friends, welcome to Narmatha's Tamil Kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய kesari எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். என்னென்ன இன்க்ரீடியன்ட் எல்லாம் வேணும் அப்படின்னு ஒன்றொன்னா பார்த்தலாம். நமக்கு வந்து rava வந்து தேவைப்படும். ஒரு டம்ளர் rava இந்த டம்ளரில் நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எந்த டம்ளரில் வந்துட்டு rava எடுத்து வச்சுருக்கோமோ அதே டம்ளரில் ஒன்னே கால் டம்ளர் நமக்கு வந்து சுகர் வந்து தேவைப்படுது. ஸோ வந்து சுகர் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து அக்யூரேட்டாக வந்து மெஷர்மெண்ட் எல்லாம் சொல்கிறேன். பிகினர்ஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு நமக்கு நெய் வந்து ஒரு ஆறு ஸ்பூன் வந்து தேவைப்படுது. ஸோ நெய் எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா திராட்சை முந்திரி நமக்கு தேவை. முந்திரி வந்து நல்லா நீல வாக்குலேயே நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி திராட்சை, அப்புறம் மூணு ஏலக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன், நல்லா தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் kesari கலர் வந்து நமக்கு தேவை. அப்புறம் நம்ம எந்த டம்ளரில் rava எடுத்திருக்கோமோ அதே டம்ளரில் மூணு மடங்கு நமக்கு தண்ணி வந்து தேவைப்படும். ஸோ அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் ஆட் பண்ண பிறகு நம்ம முந்திரி எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃப்ளிம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கம்மியில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு கருகாமல் இருக்கும். நம்ம அதிக தீயில வச்சிட்டோம்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே முந்திரி கருகிரும். ஸோ வந்து கம்மியான தீயில வச்சு நல்லா வந்து லைட்டாக வறுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே நல்லா தனியாக எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இதே மாதிரியே நம்ம மிச்சம் இருக்கிற நெய்யில் திராட்சையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு திராட்சையும் வந்து சீக்கிரமாகவே இதாயிரும். நல்லா உப்பி வர அளவுக்கு நமக்கு வறுக்கணும். ஸோ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய்லேயே நம்ம பண்ணுறங்காட்டி உங்களுக்கு திராட்சையும் நல்லா இதாயிருச்சு. நான் எடுத்து வச்சிடறேன். உங்களுக்கு மிச்ச நெய் இருக்குது. அந்த நெய்யில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். என்னதான் வந்து டபுள் ரோஸ்டர் rava இருந்தாலுமே நம்ம நெய்யில் வறுத்தா மட்டும்தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்து இது பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சில டிப்ஸும் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த இதில் நம்ம வறுத்து வச்ச ரவையை அப்படியே தட்டில் கொட்டி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி விழுக சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பரப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சாச்சு. பேனில் வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து அளவு வந்து மூணு டம்ளர் அளவு சொல்லியிருந்தேன். ஸோ ஒன்று ஒன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டம்ளர் ஆட் பண்ணிட்டேன். நமக்கு மூணு டம்ளர் rava வேகறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எல்லாம் ரொம்பவே அக்யூரேட்டாக இருக்கும். பிகினர்ஸ்க்கெல்லாம் இதெல்லாம் தெரியாமல் இருக்கும். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து தண்ணி வந்து ரெண்டே நிமிஷத்தில் கொதிச்சிரும். பபிள்ஸ் வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க kesari கலர் போட்டுடலாம். kesari கலர் தண்ணியில் நல்லா கலங்கிருச்சு. நெக்ஸ்ட் வந்து ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ரவையை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம கொட்ட ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு கலரிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கட்டி விழுகாமல் இருக்கும். நம்ம kesari வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. பத்தே நிமிஷத்தில் வந்து நம்ம ஈஸியாக பண்ணிடக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். சீக்கிரமாக பண்ணக்கூடிய ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா கேசரியை சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸி. பாருங்கள், உங்களுக்கு நல்லா வந்து rava வெந்து வருது. உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணிருச்சு. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வந்து போயிடுச்சு பாருங்கள்.
ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்துட்டு உங்களுக்கு எல்லா தண்ணியுமே போயிடும். பாருங்கள், கட்டியே விழுகலை, நல்லா வந்து உங்களுக்கு நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ணினே நல்லா வந்து கலக்கிட்டே இருங்க. ஏன்னா வந்து சுகர் ஆட் பண்ணோடனே கட்டி விழுக சான்ஸ் இருக்குது. ஸோ நல்லா கலக்கிட்டே இருங்க. நல்லா சுகர் வந்து மெல்ட் ஆகட்டும். எல்லா சுகரும் மெல்ட் ஆகி அதுவும் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் தண்ணியெல்லாம் போயிடும். இந்த சமயத்தில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காயை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கலாம். நல்லா தட்டி வச்சுருக்க ஏலக்காய் நல்லா வாசமாக இருக்கும் kesari. ஸோ வந்து ஏலக்காயும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற திராட்சை முந்திரி ஆட் பண்ணி நல்லா கலக்கிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு எல்லா பக்கத்துலேயும் சேர்ந்த மாதிரி கலக்குங்க. அப்போ ஒரு ஒரே இடத்துலேயே தங்கிரும். ஸோ எல்லா பக்கத்துலேயும் படுற மாதிரி கலக்கின பிறகு நம்ம வந்து நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேஜ்லேயே வந்து பாருங்கள், நல்லா வந்துட்டு ஒட்டாமல் வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலக்கிக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா இதான பிறகு நம்ம திருப்பி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த rava kesari. பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான் நமக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு சைடில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா வந்துட்டு ஒட்டாமல் வரும். நம்ம நல்லா கலக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஒட் இங்கே பாருங்கள், இந்த பதம் வந்து ஒட்டாமல் வந்த பதத்தில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து kesari ஆற ஆற கெட்டி ஆயிரும். ஸோ வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா நெய் ததும்ப ததும்ப உங்களுக்கு சூப்பரான rava kesari ரெடி ஆயிடுச்சு. பண்ணுறதுமே வந்து ரொம்ப சுலபந்தான். பத்தே நிமிஷத்தில் நம்ம சட்டுன்னு பண்ணிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.